இந்த பெரிய மேடைகளை போட்டு எவ்வளோ ஜனம் வந்து பார்த்து எங்களுக்காக இவ்வளவு உதவிகளை செய்திருக்கிறீர்கள்.
அமர்ந்து பார்க்கிறாங்க.
ஆனால் உங்களுக்கும் நான் உதவி செய்யலாம் என்று ஏற்பாடு பண்ணிவிட்டேன்.
நீ என்ன உதவி செய்வ?
எப்பவுமே எவனா ஒருத்தன் உதவி செய்யணும், மறு உதவி செய்யணும். அவன் தான் மனுஷன், அவன் தான் மனுஷன், அவன் மனுஷனா மனுஷன்.
நம்மளால
அதனால் உங்களுக்கு நான் உதவி செய்ய போகிறேன்.
எப்படி?
ஆரம்பத்திலே நான் சத்தத்துல வந்து சாப்பிட்டேன். அப்பயே கொஞ்சம் நினைச்சேன் மழை வரும், ஏதோ கொடுக்கத்தை வாங்கி போலாம் அப்படின்னு யோசனை பண்ணேன். அப்பவும் வரல, வந்து பின்னாடி படுத்தேன், அப்பவும் வரும்னு பார்த்தேன், அப்பவும் வரல, ஏமாத்திச்சு. சரி பரவாயில்ல, இனிமே வருமோ வராதோ தெரியல. அதனால பாவம் நீங்களும் ஒரு மணி நேரமா ஒன்றரை மணி நேரமா உட்காந்து பாத்துங்கிறீங்க, கழுத்து வலிக்கும். அதனால உங்களை மனதிலே கொண்டு இந்த காட்சியோட நாடகத்தை முடித்துக் கொள்கிறேன். நீங்க ஓட்டு
நாடகம் முடிச்சிருக்கியா?
அட விடு, வாங்கின்னு போலாம் போச்சு. நாட்டாமக்கார் கொடுக்க மாட்டாரா? நான் சொந்தக்காரத்தான் விடு. சரி இருக்கட்டும், ஏதோ நாட்டியத்தை கேட்கிறார்கள், நாட்டியத்தை நான் விடுகிறேன். ஆனா கொஞ்சம் பயமாக இருக்கிறது எனக்கு. ஏன்னா நான் அவர்களை கூப்பிடுறதுக்கு, ஏன்னா அந்த பசங்க திடீர்னு படுத்தானுங்க, ஏன் படுத்தாங்கன்னு தெரியல. நான் என்னத்து படுக்கிறாங்கன்னு யோசனை பண்ணேன். அவங்க வந்து ஆற சொல்லித்தான் தெரிஞ்சு இவனுங்க ஏன் படுத்தானுங்க. அவனுங்க வந்து அவங்க சும்மா ஆடுறாளுங்களா, திரி இப்படி சுத்துறாளுங்க, தூக்குது இவனுங்க. இது வம்பா போடு போல இருக்குது. அதுக்குதான் கொஞ்சம் உஷார் பண்றேன், கொஞ்சம் ஏந்துங்க.